நாம் வெள்ளத்துக்கு பிறகு இன்குபேட்டர் ரிப்பேராக இருந்து இப்போ தான் ரெடி பண்ணோம். இன்குபேட்டரில் பொரித்த குஞ்சு அதெல்லாம் கோழியில் சேர்த்து விட்றோம். இது மூணு குஞ்சு நேற்று பொரித்த குஞ்சு, மற்ற குஞ்சுகள்லாம் இப்போ தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம், கோழியில் சேர்க்குறோம். ம் உள்ளே விடு. இது எல்லா கோழியும் இப்படி சேர்க்காது. நம்ம ஃபார்மில் செலக்டிவாக ஒரு சில கோழிகள் மட்டும்தான் இந்த மாதிரி குஞ்சுகளை சேர்த்துக்கிடும். அந்த கோழிகள்லாம் நம்ம இன்குபேட்டரில் பொறிக்க வச்ச குஞ்சுகளை சேர்த்து விட்டுக்கிட்டே இருக்கோம். ம்
அப்பா இது குத்துது கப்பங்குச்சி.
ம் கொத்தாது கொத்தாது கொத்தாது, எடுத்து உள்ள விடு.
அப்பா எதுவும் குத்துது.
பாபின் குஞ்சு கை கால் அசைக்கிறத பார்த்து பயப்படுறார் பாபின். ம் எடுத்து விடுங்க. ஆ உள்ளே விடுங்க.
அப்பா இன்னும் கொஞ்சம் தாங்க.
இந்தா.
ஏய் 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 கை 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 கை.
ம்
ஏய் ஐயோ ஐயோ அதுல வந்து.
ம் எல்லா குஞ்சையுமே இப்போ கோழியில் சேர்த்தாச்சு.